கோவை மாநகர காவல்துறையில் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தினரை சார்ந்த அனைவருடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக பல்வேறு மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். கடந்த 2 வருடங்களில் 20க்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் பொதுவான மருத்துவ முகாம் மற்றும் ஸ்பெஷலைஸ்டு மருத்துவ முகாம், ஒவ்வொரு உடல் உறுப்பு சம்பந்தப்பட்ட ஸ்பெஷலைஸ்டு மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று கோவை மாநகர காவல்துறையும் அதேபோல் கிட்னி ஹெல்த் இந்தியாவினுடைய மருத்துவர் அணியினரும் சேர்ந்து இந்த கிட்னி தொடர்பான மருத்துவ முகாமை நடத்தி வருகின்றோம். இதில் இன்றைக்கு மட்டும் 300க்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்கள் பயனடைவார்கள்.
இதில் இன்சூரன்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது காப்பீட்டு திட்டங்கள் ஏதாவது உங்களுக்கு?
இன்சூரன்ஸ் இருக்குது. கவர்மெண்டோட ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏற்கனவே இருக்குது. இது வந்து கிட்னியில் வந்து ஏதாவது பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனைகள் அது மாதிரி வரும்போது அந்த இது ஆரம்பத்திலே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ட்ரீட்மெண்ட் ஈஸியாக இருக்கும். அதே போல் அது மாதிரி ஏதாவது அட்வான்ஸ் ஸ்டேஜில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதற்கு நம்ம சலுகையில் வந்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு இந்த முகாம் ஏற்பாடு.
Thank you.